எங்கக்கா பிள்ளைகளுக்கு என்ன காணா? வாப்பா, பிள்ளைகள்னா அம்மாவை பார்த்துட்டு அப்படியே எங்க அக்கா வீட்டுல போய் இருக்க போறேன்னு போயிருச்சுங்க. அது ஏக்கா எல்லா வீட்லயுமே எல்லா பிள்ளைகளுமே சரி, மாவுமா சின்னம்மா பெரியம்மா மாமா வீடுன்னு உறவாடுறாங்கல்ல, அதே போல எல்லா பிள்ளைகளும் சரி அத்தம்மா வீடு மாமி வீடு பெரியத்தா சச்சா வீடுன்னு உறவாட மாட்டேங்குதுங்க போய் அங்கே. யாரு தூக்கி வேற்றுமை இல்லாம உண்மையான பாசத்தோடு இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட தானே பிள்ளைகள்னா உறவாடுங்க. எல்லார் வீட்லயும் அப்படி இல்லப்பா. ஒரு சில வீட்டுல நம்ம மயன் நம்ம மயம் பொண்டாட்டி அவ பிள்ளைகள்னா நம்ம பிள்ளைகளுக மாதிரி தான் வேற்றுமையா பார்க்காம நம்ம பிள்ளைகள் தானு உறவாட தான் செய்யறாங்க. நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் வேற்றுமையா பாக்குறவங்க தான் அதிகம் இருக்கிறாங்க. ஆமாக்கா, இனி வர்ற பிள்ளைகளுக்குன்னா கட்டி கொடுக்குற வீட்டுலனா தான் பிள்ளைய நினைக்கிற நற்குணங்கள் உடையவர்களா இருக்கணும்னு அனைத்து பெற்றோர்களுமே துவா செய்யணும்க்கா. கண்டிப்பா துவா செய்யணும். அது போல உண்மையின் பக்கம் மட்டும்தான் அடங்கி போகணும்னு பிள்ளைகளுக்கு தைரியத்தையும் சொல்லி கொடுக்கணும். அது போல கோழையாவும் வளர்க்க கூடாது. அதிகாரம் ஆணவம் கொண்டவர்களுக்கு ஒருபோதும் அடங்கி போகாதீர்கள் என்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது போல அன்புக்கு மட்டும் கட்டுப்பட்டு தன் கணவன் வீட்டுல நற்குணங்களோடு வாழணும் என்று ஒவ்வொரு பெற்றோர்களும் தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். அது எப்படிக்கா இப்படின்னா வாழ முடியுமா இப்ப உள்ள காலங்கள்லைனா? ஏன் முடியாது? இப்ப தன் கணவன் வீட்டுல மாமியா மாமனார் மருமகளைனா தன் பிள்ளைகள் மாதிரியே நினைத்து நல்லபடியா பார்த்துக்கிட்டாங்கன்னா அல்லாஹ்விற்கு நன்றி சொல்லி அவர்களைனா நம்ம பிள்ளைகள் நல்லபடியா பார்த்து அவர்களுக்கு பணிவிடை செய்யணும். இப்ப வீட்டு வேலையே பார்க்க முடியாம மேலு வலிச்சுக்கிட்டு நம்ம பிள்ளைகளுக மாமியா மாமனாரை குறை சொல்லிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, பக்கியலைன்னா பத்தி விட்டுறணும். ஏன்னா நம்ம பிள்ளைகளுக்கு மேல தவறு இருக்கு. நம்ம பிள்ளைகளுக்குன்னா நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது. எது உண்மையோ அதன் பக்கம்தான் அல்லாவுக்கு பயந்து அதுகளுக்கு அறிவுரை சொல்லி தன் கணவன் வீட்டுக்கு போக சொல்லிடணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு பெண் தன் கணவனின் வீட்டுக்கும் அவனுடைய குழந்தைகளுக்கும் பொறுப்பாளியே ஆவாள். அவர்களை பராமரித்த விதம் குறித்து அவள் விசாரிக்கப்படுவாள் என்று. அப்படியாக்கா? அப்ப வீட்டு வேலைக்கு மட்டும்தான் மருமக, மத்த எல்லாத்துக்குமே அந்த பிள்ளைய வேற்றுமையாவே நினைச்சுக்கிட்டு கலகம் பண்ணி என்னதான் நல்லது செஞ்சாலும் குறை சொல்லி காலத்துக்கும் புறம் பேசி நோக விடுற குடும்பமா இருந்தா எப்படி வாழ முடியும் அந்த வீட்டுல அந்த பெண்ணு? அப்படியாப்பட்ட குடும்பமா இருந்தா சண்டை சச்சரவு இல்லாம கண்ணியமான முறையில் அவர்களை விட்டு விலகி நிம்மதியா வாழலாம் என்று அல்லாவே சொல்லியிருக்கான். என்ன சொல்றிய? அல்லாஹ் சொல்றா, விமர்சகர்களிடம் இருந்து விலகி இருப்போம். அவர்கள் மறுப்பாளர்கள். எவற்றையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் குறை கூறுகிறார்களோ அவற்றின் மீது பொறுமை கொள்வீராக. மேலும் கண்ணியமான முறையில் அவர்களை விட்டு விலகி விடுவீராக என்று. என்னக்கா சொல்றிய? அப்படியா? அல்லாஹ் மிக பெரியவன். அதுக்காக தனியா வந்துட்டோம்னு பவுசில பெற்றோர்களிடமிருந்து தன் பிள்ளைகளை பிரிச்சுட்டோம்னு வச்சுக்க, அனைத்தையும் விட தண்டனை அதிகம் இருக்கு.
என்னக்கா சொல்றிய? ஆமாப்பா, பெற்றோர்களுக்கு நன்மை செய்யுமாறு அல்லாஹ் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வலியுறுத்தி இருக்கிறான். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்விற்கு அஞ்சுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கும் நீதி செலுத்துங்கள் என்று. அப்படின்னா எந்த பிள்ளைகளா இருந்தாலும் வேற்றுமை இல்லாம ஒற்றுமையா வாழ வைத்து அழகு பார்க்கணும். அதுதான் நீதி செலுத்துவது பிள்ளைகளுக்கு. பெற்றோர்களுக்கு அல்லாஹ் சொல்வது இதுதான். அல்லாஹ்விற்கு பயந்து தன் கணவருடைய பெற்றோர்களை பார்க்கணும் என்று நினைத்தாலும் முடியவே முடியாது என்ற சூழ்நிலையில் நம்ம இருந்தாலும் தன் கணவனை விட்டுறணும், எங்கனால முடியவே முடியல, உங்க பெற்றோர்களை நீங்க தான் பார்க்கணும், அவர்களுக்கு பணிவிடை செய்யுங்கள் என்று. அதனால நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். ஏன்னா அதனுடைய பலன் மறுமையில சிறப்பானதாக இருக்கும். உம் அப்படியாக்கா? அதுக்காக தன் கணவன் அவ பெற்றோர்களை பார்க்க சொல்லிட்டோம்னு நம்ம சொகுசா நம்ம வீட்டுல இருக்கக்கூடாது. நம்மளை பெத்தவங்க இருக்கிறாங்கல்ல, நம்ம கண்ணியமான முறையில் நம்ம பெற்றோர்களை பார்க்கணும், அவர்களுக்கு பணிவிடை செய்யணும். ஏன்னா தனக்கு அமுதூட்டிய பெற்றோர்களை தனியா போட்டு சீரழிப்பது ஒருவர் நரகம் செல்வதற்கு போதுமான பாவமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்தில் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி அழகிய முறையில் உறவாடுவதற்கு தகுதியானவர்கள் பெற்றோர்கள்தான். அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலம் அவர்களை பற்றி பிடித்து கொள்ளுங்கள், அவர்கள் காலடியில் தான் சொர்க்கம் உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை உணர்ந்து ஒவ்வொரு பிள்ளைகளும் தன் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்து சொர்க்கத்தை அடைவதற்கு ஒவ்வொருவரும் நன்மையின் பக்கம் முந்திக் கொள்ளணும். ஆனா இதுதான்க்கா உண்மை. குடும்பத்துல சண்டை சச்சரவு இல்லாம இருந்தா ஒற்றுமையா இருக்கலாம்ல, எதுக்கு பிரிவு வருது? ஆனா எதுக்குதான் கலகம் வருதுன்னே தெரிய மாட்டேங்குதேக்கா. இது தெரியாமையா இருக்க தன் வீட்டு பிரச்சனைகளை போய் பக்கத்து வீட்டுல எதிர்த்த வீட்டுலன்னா சொல்லிக்கிட்டு திரிஞ்சோம்னா இப்படிதான் பிரச்சனை வரும். நம்மளே பேசி சரி பண்ணிக்கிட்டா எதுக்கு பிரச்சனை வருது? அது எப்படிக்கா அப்படின்னா பேச முடியுமா? ஏப்பா முடியாது? இப்ப ஒரு பெண்ணுடைய கணவரோட கூட பிறந்தவளாவே இருக்கட்டும், அந்த பெண்ணை காரணம் இல்லாம குறை சொல்லிக்கிட்டு நீ என்ன இப்படி இருக்கேன்னு பேசுனாங்கன்னா அவர்களைனா திருப்பி அந்த பெண்ணு கேள்வி கேட்கணும். இதைனா பேசுறதுக்கு உங்களுக்கு முத தகுதி இருக்கா? அதன்படி நீங்க முத நடங்க, அதுக்கப்புறம் என்னைய குறை சொல்லுங்கன்னு சொல்லணும். அது உண்மையா இருந்தா உறக்க சொல்லிதான் ஆகணும். ஏக்கா இப்படின்னா பேசுனா மேற்கொண்டுல கலகமே உருவாகும். உண்மையை தானே பேசணும். கலகம் வந்தா எதிர்த்து தைரியத்தோட உண்மையின் பக்கம் மட்டும் நிக்கணும். அல்லாஹ் வாழ்வதற்கு தான் அனைவருக்குமே வாழ்க்கையையே கொடுத்திருக்கோம். ஆனா அனைவருக்கும் வாழ தெரியாமலே வீண் பேச்சும் வெட்டி பேச்சும் காலத்தையும் நேரத்தையும் வீண்லேயே வீணடிக்கிறோம். இனிமேலாவது ஒவ்வொன்றையும் சிந்தித்து நிதானத்தோடு செயல்படணும். ஏன்னா அல்லாஹ் சொல்றான், உனக்கு தந்ததில் மறுமை வாழ்வை தேடு, இவ்வுலகில் உன் கடமையை மறந்து விடாதே என்று. அப்ப ஒவ்வொருவரும் அவங்க கடமையை மட்டும் சரியா நிறைவேற்றி போய்கிட்டே இருந்தோம்னா மறுமை வாழ்க்கையை வெற்றி அடைவதற்கு இதுவே போதுமான செயலாகும் தானே. அனைவருமே இதை மட்டும் உணரணும். தனியாகவே மரணிப்போம், தனியாகவே புதைக்கப்படுவோம், தனியாகவே விசாரிக்கப்படுவோம் என்பதை உணர்ந்து வாழ்ற வரை நற்குணங்களோடு வாழணும். கியாமத் நாளன்று ஒருவருடைய நன்மை தராசில் நற்குணங்களை விட மிக பாரமாக எதுவுமே இருக்காது என்று நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆமாக்கா, யார் செய்த நன்மை யாருக்கு புரிந்தா என்ன, புரியலாட்டினா என்ன? இறைவனின் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்பது அசைக்கவே முடியாத உண்மைதானே.